பாருங்க, இப்படிதான் ஒரு விசுவாச குடும்பத்தார் வீட்டில் போய் ஜெபம் பண்ணணும்னு ஒரு பாஸ்டர் குடும்பத்துக்கு போயிருக்கிறார். அங்கே போய் அவங்க வீட்டில் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அங்கே யாரெல்லாம் இருப்பா? குடும்ப தலைவர், அவங்க தலைவி, சகோதரி இருக்கிறாங்க, பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து உற்சாகமாக ஆவியில் நிரம்பி ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு சொல்லி அந்த சகோதரி அவங்க அலறல் சத்தம் கேட்டது. என்னடான்னு சொல்லி ஒரு அதிர்ச்சியோட பாஸ்டர் பார்த்தா அந்த சகோதரி பேய் பிடித்தது போல அவர் அலறி கொண்டிருக்கிறாங்க. பாஸ்டருக்கு ஒன்றுமே புரியலை. என்னுடைய விசுவாச குடும்பத்தில் இது எப்படி, இந்த சகோதரிக்கு எப்படி இந்த பிசாசு பிடித்திருக்கிறதுன்னு சொல்லி புரியாம உடனே அந்த பிசாசை விரட்டும்படி அவர் முடிவெடுத்து பிசாசை விரட்டி ஜெபம் பண்றார். விரட்டுறார், அதிகாரத்தோடு விரட்டுறார். பிசாசை நீ எப்படி இந்த சகோதரியுடைய சரீரத்துக்குள்ள வந்தேன்னு சொல்லி அது கேட்கும் பொழுது அந்த பிசாசு சொன்னுதான், ஐயா எனக்கு அதிகாரம் இல்லை வர்றதுக்கு, ஆனால் அதிகாரம் கொடுத்தது இந்த சகோதரி தான் அப்படின்னு சொல்லியிருக்குது. இவர் ஒன்றுமே புரியாமல் என்னன்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த பிசாசு சொன்னுதான், பாஸ்டரையா, ஒரு மாதத்துக்கு முன்னால் அவங்க வீட்டு வெளியில பிள்ளைங்க விளாண்டுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த பிள்ளைகளை பெயர் சொல்லி அழகாக அந்த அம்மா கூப்பிட்டாங்க. அந்த பிள்ளைங்க உள்ளே போகவே இல்லை. உடனே இந்த அம்மா வந்து பேய சனியனை பிசாசை உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்குறாங்க. அது கூப்பிட்ட உடனே நம்மளை தான் கூப்பிட்றாங்கன்னு அந்த வழியை போனேன்னா உள்ளுக்குள்ளே என்ன செஞ்சிட்டேன், உள்ளுக்குள்ளே நானும் சேர்ந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். இதுதான் நடந்தது, நானாக வரல, என்னை கூப்பிட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னதான். அன்பானவர்களே, இதை ஒரு சம்பவம் ஒரு வேடிக்கையாக இருக்கலாம். பாருங்க, ஒரு வார்த்தை, சாதாரணமான ஒரு வார்த்தை ஒரு பிசாசு வந்து அந்த வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு காரணமாயிடுச்சு. இன்னைக்கு நம்ம சாதாரணமாக நம்ம ஞானம் இல்லாமல் சில வார்த்தைகளை உபயோகிக்கும் பொழுது அது நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யுது, அது நமக்கு ஒரு போராட்டத்தை கொண்டு வந்துடுது, ஒரு தோல்வியை கொண்டு வந்துடுது. பிசாசுக்கு அதுவே ஒரு ஆயுதமாக மாறிடுது. அன்பானவர்களே, நீதிமொழிகளில் அங்கே நம்ம வாசிக்கிறோம், மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள் என்று 18:21 நீதிமொழிகளில் வாசிக்கிறோம். ஆம் அன்பானவர்களே, நம்முடைய வாயின் வார்த்தை ரொம்ப கவனமாக உபயோகப்படுத்தணும். நம்முடைய வாயின் வார்த்தைகள் அது நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரணும். அது பரலோகத்திலிருந்து நம்முடைய குடும்பத்துக்கு, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு அது ஆசீர்வாதத்தை கொண்டு வர வேண்டும். பிறர் மனது நம்முடைய வார்த்தையினால சந்தோஷப்பட வேண்டும். பிறருக்கு நம்முடைய வார்த்தை ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். எனவேதான் தாவீது அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே என் நாவுக்கு, என் உதடுகளுக்கு, என் வாய்க்கு நீ காவல் வையும்னு சொல்லி கேட்கிறார். அப்ப நம்முடைய வாயின் வார்த்தைகளை அது நம்ம கவனமா உபயோகப்படுத்துவோம். அதனாலே நமக்கு ஆசீர்வாதங்கள் உண்டு. இந்த வார்த்தையை நீங்க கேட்டீங்க. இனிமே ஆண்டவர் நம்முடைய வாயிலிருந்து நல்ல வார்த்தைகளை வெளியே கொண்டு வர அவருடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுப்போம். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.